ஆ ஓர் நவமி அதில் நிலவெல்லாம் புலர நினைவெல்லாம் மலரவே உலகு புகழ் தாய் மடியில் ஒரு மழலையாய் உதிக்க மறையெல்லாம் துதிக்கவே தயரதன் வம்சத்தின் பேர் சொல்ல வாழ்த்துக்கள் ஊர் சொல்ல விளங்கிய திருமகனாம். ஜனகன் மகள் வைதேகி பூச்சூட வைபோகம் கொண்டாட் திருமணம் புரிந்தவனாம். மணிமுடி இழக்கவும் மரவுரி தரிக்கவும் அரண்மனை அரியணை துறந்தவனாம். இனி அவள் உடன் வர இளையவன் தொடர்ந்திட வனங்களில் உலவிட துணிந்தவனாம். ஸ்ரீராம சங்கீர்த்தன நலங்கள் தரும் நெஞ்சே மனம் இனிக்க தினம் இசைக்க குலம் செழிக்கும் தினம் நீ சூடிடு பாமாலை இதுதான் வாசனை பூமாலை. இதைவிட ஆனந்தம் வாழ்வில் ஏது இசைத்தேனாமே நாளும் ஓது ராமநாமமோர் வேதமே.